சரிங்க.
திருச்சிற்றம்பலம் ஸ்ரீ ராகவேந்திரா சாய் ஸ்டோர்ஸ், மயிலாப்பூர். அடியன் சாய் பாலாஜி. சாய் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நீங்கள் பார்க்குற இடம் வந்து மயிலாப்பூர் ஸ்ரீ ராகவேந்திரா சாய் ஸ்டோர்ஸ். ஐயாவுடைய விக்கிரகமானது முழுக்க முழுக்க சிம்மாசனத்தோடு நாம் அமைக்கிறோம். மற்றும் விக்கிரகங்கள் வந்து பாலி மார்பிளாலையும் பியூர் மார்பிளாலையும் அமைக்கிறது தான் நம்மளுடைய பணி. ஐயா, நீங்கள் ஏற்கனவே வீட்டில் வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஐயாவுக்கும் சிம்மாசனமாகவும் திருவாச்சி கொடையாகவும் நல்ல முறையில் அமைக்க முடியும். நீங்கள் வேணுன்றவங்க கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். சிறப்பான முறையில் அமைக்கலாம். மற்றும் விக்கிரகங்கள் நீங்கள் எந்த விக்கிரகங்கள் கேட்டாலும் அந்த மாதிரி அமைச்சு தர முடியும். நாம் இங்கே முழுமையாக செய்கிறது வந்து சாய்பாபா ஐயாவுடைய விக்கிரகங்கள், அவருடைய துவாரகமாய் சிலை, மற்ற எல்லாமே நம்ம அமைக்கிறோம். கோயில்களுக்கும் நிறைய அமைச்சிருக்கோம். இங்கே வாங்குகிற மக்கள் ஏற்கனவே வீட்டில் வழிபடக்கூடிய தெய்வங்களுக்கு நம்ம திருவாச்சி குடை மற்றும் கிரைனைட் மனையான செய்யப்படக்கூடிய எல்லாமே அமைக்கிறோம். மண்டபம் எல்லாமே நம்ம அமைச்சிட்ருக்கோம்.
ஆனா இப்போ பாபாவை பொறுத்த வரைக்கும் கோயில் நிறைய இருக்கு.
ஆமாங்க.
இப்போ இந்த மாதிரி விக்கிரகம் வச்சு வழிபடுறதுனால என்ன மாதிரியான பலன்?
ம் ம் ஐயா மேலே பெரும் பக்தியை தாண்டி பாசத்தோடு இருக்கிற அனைவருக்குமே தெரியும் ஐயாவுடைய வாசகமானது நம்பிக்கை, பொறுமை. ஆத்மாத்மா வழிபட்டீங்கன்னா ஐயா கொடுக்க வேண்டிய அனைத்தையும் கொடுப்பார் அப்படின்றது எல்லாரும் அறிந்ததே.
இப்போ நம்ம ராகவேந்திரா சாய் ஸ்டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் எங்கேருந்தெல்லாம் வர்றாங்கண்ணா கஸ்டமர்?
ம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வேர்ல்டு வைடு கஸ்டமர் இருக்கிறாங்க. அதாவது கஸ்டமர் அப்படின்னு சொல்கிறத விட சாய் டிவோட்டி சொல்லணும், அதான் கரெக்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக, ஆந்திரா, கர்நாடகா, இப்போ சமீபத்தில் கேரளாலேருந்து வரைக்கும் கூட நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். அதிகமாக யூஎஸில் இருக்கக்கூடிய மக்களுக்கு செய்திருக்கோம் நம்ம வேலை.
இப்போ எந்த அடியிலேருந்து இருக்குண்ணா பாபாவோட சிலை?
நம்ம ஆக சிறிய ஐயா வந்து 3 இன்ச்சு உயரமுள்ள ஐயாவிலேருந்து ஆக பெரிய ஐயா 5 அடி 5 அங்குலம் வரைக்கும் நம்ம அமைச்சிருக்கோம்.
இப்போ சில பேர் டோர் டெலிவரிலாம் கேட்பாங்க, நம்மளால வர முடியாது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் டோர் டெலிவரி பண்ணுறீங்களா?
ம் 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 கண்டிப்பாக பண்ணுறோம். அது ஃபஸ்ட்டு நம்மளுடைய சேனலில் பார்த்தா கூட அவங்களுக்கு தெரிய வரும் நம்ம என்னென்ன விக்கிரகம் வச்சுருக்கோன்ட்டு. அதை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமிச்சாங்கன்னா அந்த என்ன தகவலுன்றது தெரியப்படுத்தி அவங்களுடைய முகவரிக்கு நம்ம அனுப்பி வச்சிருக்கோம்.
இப்போ பாபாவை பொறுத்த வரைக்கும் இப்போ பாபா சிலையெல்லாம் இப்போ இருக்கிறீங்க.
ம்.
இப்போ வந்து ஃபுல்லாக மார்பிள்லேயே இருக்குங்களா உங்ககிட்ட, இல்லை மார்பிள் தவிர்த்து வேறு மற்ற பொருள் இருக்குங்களா?
இங்கே பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா மார்பிள் துகள்களால் நம்ம கொடுக்குறோம். ஃபைன் குவாலிட்டி இப்போ நம்ம பண்ணுறோம். ஐயா வந்து கலர் மாற மாட்டார். அது சகாயமான விலையில் கிடைக்கும். பியூர் மார்பிள் போயிட்டிங்கன்னா டெய்லியும் அபிஷேகம் பண்ணுறவங்க, இல்லை கம்பல்சரி உங்களுக்கு நித்திய பூஜை பண்ணுறவங்க பியூர் மார்பிள் வாங்கிப்பாங்க. பியூர் மார்பிள்ன்றது ஒரே கல்லால் செதுக்கப்படுறது. இது பாலி மார்பிள்ன்றது மார்பிள் துகள்களால் இன்பில்ட் மோல்டில் நம்ம செய்யணும்.
இப்போ மார்பிளில் பாபா கிடைக்கிறாரு.
ம்.
இப்போ அந்த மார்பிள் துகள்கள்லேயே இருக்காருன்னீங்க.
ஆமாம்.
இப்போ அபிஷேகம் பண்ணும்போது கலர் மாறுமா மார்பிள்?
கண்டிப்பா கண்டிப்பா கலர் மாறுவார். எப்படி மாறுவாருன்றதுக்கு காரணம் என்னன்னா, நாம அதாவது உதாரணத்துக்கு பாலி மார்பிள்ல நம்ம உதாரணத்துக்கு நம்ம ஐயா வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயாவுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்றாங்க. சில பேர் மஞ்சள்ல பண்றாங்கன்னா, கண்டிப்பா கலர் மாறும். ஏன் கலர் மாறுறதுக்கு காரணம்னா, எல்லாத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, திரவியங்கள் கலந்தது இருக்கிறதுனால ஈஸியா அப்செட் ஆகும். பால்ல அமிலேட் தன்மை இருக்கு. அந்த அமிலேட் தன்மை இருக்கிறதுனால கரை பிடிக்கும். இதுவே நீங்க தண்ணீராலையும் பன்னீராலையும் அபிஷேகம் பண்ணீங்கன்னா, கண்டிப்பா ஐயா கலர் மாற மாட்டாரு. நம்ம கிட்ட வாங்கக்கூடிய விக்கிரகம் எல்லாமே தெளிவா இருப்பாங்க.
என்ன இப்போ இந்த பாபா சிலை பின்னாடி சிம்மாசனம் அமைச்சிருக்கீங்க, இது எப்படி அமைக்கிறீங்க?
ம். ஆமாங்க. அடியன் வந்து ஸ்தபதிங்க. 20 ஆண்டு கால தொழில் செஞ்சவங்க. இப்போ நாம ஐயாவுக்கு உண்டான சிம்மாசன அமைப்பாளர் நம்ம தான் தயாரிக்கிறோங்க. நம்மளோட சொந்த ஒர்க் ஷாப் இருக்குது. இப்போ யூனிட்ல பார்த்தீங்கன்னா, ஆக சிறிய ஐயா 3 இன்ச்சில் இருந்து பெரிய ஐயா வரைக்கும் சிம்மாசனங்கள் தான் அளவெடுத்து அமைக்க முடியும். வேணுன்றவங்க முழுசாக நீங்கள் பாபா விக்கிரகத்தோட சிம்மாசனம் வாங்குறது உத்தமம். ஏற்கனவே நீங்கள் வழிபட்டுட்டு இருக்கீங்க ஐயாவை, அந்த ஐயாவுக்கு சிம்மாசனம் செய்யணும்னா நாம் உங்கள் இடத்துக்கு வந்து அளவு எடுத்து அமைச்சால் மட்டும்தான் சிம்மாசனமானது அமைக்க முடியும். இதுவே நீங்கள் சிம்மாசனம் வேண்டாம், எனக்கு எங்கள் வீட்டில் ஐயா இருக்கிறாரு, அவருக்கு திருவாச்சிக்கோடை மட்டும் போதும்னா, இது முதற்கட்டமாக இப்படி திருவாச்சிக்கோடை, இதுக்கு நம்ம அளவுலாம் எடுக்க தேவையில்ல. ஜஸ்ட் அவங்க ஃபோட்டோ மட்டும் நம்மளுக்கு அமிச்சாங்கன்னா போதும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இங்கேருந்தே கொரியர் மூலியமாக பண்ணலாம். ஆனால் இந்த ஐயாவுக்கு நம்ம சிம்மாசனம் செய்யணும்னா இந்த வேலைப்பாடானது 8 பார்ட்டால் செய்யப்படுறது. இது வலது இட தான் நம்ம சிம்மாசனம் அமைச்சு அவருக்கு உண்டான திருவாச்சிக்கிறோம் முழு சிம்மாசனமாக காட்சி தர்றாரு. இதுக்கு நம்ம சிம்மாசனம் செய்யணும்னா கண்டிப்பாக அளவு எடுத்தால் மட்டும்தான் செய்ய முடியும். வீட்டில் வழிபட்ட பாபாக்கு நான் ஒன்று நாம் போய் அளவு எடுக்கணும், இல்லை அவங்க வந்து நம்மகிட்ட பாபா கொடுத்துட்டு ஒரு டைம் செல் பண்ணி நம்ம அதுக்கேற்ற மாதிரி முடிச்சுப்போம் வேலையை.
ஆனால் இப்போ நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க.
ஆமாம்.
சில பேர் வந்து பார்த்துட்டு வாங்காமல் போயிடுவாங்க எதுவுமே. அந்த மாதிரி போகிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது பொருள் கொடுப்பீங்களா?
இல்லை, இங்கே இந்த கடையை பொறுத்த வரைக்கும் சுவாமியோட ஆசீர்வாதத்தில் கிடைச்ச கடை. அதனால அடியன் ஸ்தபதினால இங்கே வந்து வாங்குறாங்க, வாங்கலை. நம்ம கடைக்கு வர மக்கள் அனைவருக்குமே நம்ம வந்து பிராசால செய்யப்பட்ட ஒரு காயின். ஆக்சுவலாக இது ஒரு 50 காசு அளவில் இருக்கும். இதில் ஐயாவோட காயின் பொறிச்ச ஒரு பகுதியும் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியம் இருக்கும். இது நம்ம வந்து ஷிர்டியில் எப்போ போனாலும் வச்சு பூஜை பண்ணி வச்சிருப்போம். அந்த வர மக்கள் அனைவருக்குமே நம்ம விசிட்டிங் கார்டும் அவங்களுக்கு உண்டான இதுவும் நம்ம சேனலோடைய நம்ம விசிட்டிங் கார்டு கொடுப்போம். அவங்களுக்கு உண்டான ஒரு காயின் கொடுக்கறது நம்ம வழக்கமாக வச்சிருக்கிறோம். இது இல்லாமல் நம்மளுடைய சேனல் இருக்கு, அவங்கள வந்து சேனலும் பார்ப்பாங்க, அதுக்கு உண்டான பதிவும் பார்க்கலாம். ஸ்ரீ ராகவேந்திரா சாய் ஸ்டோர்ஸ்னு நம்ம சேனல். நீங்கள் சேனல்ல பார்த்தாலும் எல்லா தகவலுமே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா, எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா. ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குரு.
தேவா.
எங்கள் சாய் குரு தேவா.
ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாய் குரு தேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குரு தேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாய சாய் குரு தேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாய சாய் குரு தேவா.
உன்னை சந்ததம் வந்தனம் செய்து வணங்குவோம் சாய் குருதேவா, சாய் குருதேவா.
எங்கள் சாய் குரு தேவா.
ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாய் குரு தேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குரு தேவா.
அண்டி எனும் பெரும் பாத்திரம் ஒன்றை அடுப்பினில் ஏற்றி வைத்தாய். அதிலே அளவாய் கேழ்வரகு மாவு அள்ளியே போட்டு வைத்தாய். அண்டி எனும் பெரும் பாத்திரம் ஒன்றை அடுப்பினில் ஏற்றி வைத்தாய். அதிலே அளவாய் கேழ்வரகு மாவு அள்ளியே போட்டு வைத்தாய். கிண்டிய பண்டத்தை கிளறி கொஞ்சம் தானே ருசி பார்த்தாய். கிண்டிய பண்டத்தை கிளறி கொஞ்சம் தானே ருசி பார்த்தாய். கேட்டவர்க்கெல்லாம் அள்ளி அள்ளி தந்து உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய். சாய் உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய்.
சாய் உள்ளமெல்லாம்.
நம்ம ராகவேந்திரா சாய் ஸ்டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பாபா சிலை விற்கிறீங்க.
ம். ஆமாம்.
இப்போ பாபா சிலைகள் இல்லாமல் வேற என்ன மாதிரியான சிலைகள்லாம் இருக்குங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக 2 ஆண்டுகளாக நம்ம மூட்டை சுவாமிகள் பழனி பக்கம் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டி ஐயா, அந்த ஐயாவுடைய விக்கிரகம் வந்து இப்போ நம்ம சமீபத்தில் செய்தோம். ஐயா ஜீவ சமாதிக்கு நம்ம செய்து அங்கேயே நம்ம கொடுக்குறோம். மற்றும் இங்கேயும் நம்ம வச்சுருக்கோம். மாதம் ஒரு தடவை நம்ம அங்கே போயிட்டு வரோம். ஐயாவுடைய விக்கிரகம் 3 அளவுகளில் நம்மக்கிட்ட இருக்குது. கணக்கன்பட்டி ஐயா அது 6 இன்ச்சு விக்கிரகம், 9 இன்ச்சு விக்கிரகம், 12 இன்ச்சு விக்கிரகம், இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம வேணுன்றவங்க அணுகுனா நம்ம கொரியர் மூலியமாக நல்லபடியாக அனுப்பி வச்சிடறோங்க ஐயா.
ஐயா, இப்போ திரை பிரபலங்கள் யாராவது வந்ததுண்டா நம்ம கடைக்கு?
நம்ம கடைக்கு நிறையா மக்கள் வந்திருக்காங்க ஐயா.
சாமி
அதாவது இப்போ சமீபத்தில் யோகி பாபா ஐயாவுக்கு போய் கணக்கம்பட்டி ஐயா கொடுத்தேன். நம்ம இவங்க சுஜாவர்ணி அம்மா பிக் பாஸ் வின்னர், அவங்க வீட்டுக்கு நம்ம தான் சிம்மாசனம், அவங்க வீட்டில் வழிபட்ட பாபாவுக்கு சிம்மாசனம் முழுவதும் நம்ம அமைச்சோம். தாடி பாலாஜி ஐயா வந்திருக்காங்க. அதே மாதிரி ஆர்த்தி கணேஷ் அம்மா அவங்க வந்திருக்காங்க. எஸ்வி சேகர் ஐயா வந்திருக்காங்க. அதே மாதிரி நிறையா மக்கள் வந்திருக்காங்க, பிரபலங்கள்லாம் வந்திருக்காங்க ஐயா.
நான் ஐயா கிட்ட வச்ச கோரிக்கை என்னன்னா, பக்தியை தாண்டி பாசத்தோடு இருக்கிறவங்க மட்டும்தான் இங்கே வரணும்னு ஐயா கிட்ட நான் ப்ரே பண்ணிட்டேன். அந்த மாதிரி மக்களை தான் நான் சந்தித்தேன். இந்த அளவிலும் இந்த 3 ஆண்டு காலமாக இப்படி தான் நம்ம மக்களை எல்லாத்தையும் சந்தித்தோம். எல்லாருமே வந்து சாய் உறவுகள் சொல்லிட்டு தான் நான் ஆரம்பிப்பேன். எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா பாபா மேலே பக்தியை தாண்டி பாசத்தோடு இருக்கிற மக்களை தான் நான் காண்பிச்சார். அவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம வேலை இது வரைக்கும் நம்ம ஒரு 1000க்கும் மேற்பட்ட மக்களை சந்தித்து சிம்மாசனங்களானது அமைச்சிருக்கோம். ஊரில் பார்த்தீங்கன்னா எனக்கு வேர்ல்டு வைடு நம்ம எல்லா நாட்டுக்குமே நம்ம ஐயாவுடைய விக்கிரகங்கள், சிம்மாசனமானது எல்லாம் தயார் செய்து கொரியர் மூலியமாகவே அனுப்பி வச்சிருக்கோம். இது எல்லா பதிவுமே நம்மளோட சேனல்லையும் உண்டு, நீங்கள் பார்த்தா புரிஞ்சுப்பீங்க. போலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷாப்பில் வந்து வீட்டில் வழிபட்ட தெய்வங்களுக்கு அவங்களுக்கு உண்டான ஆதார பீடம், திருவாச்சி, அபிஷேக பீடம், இது அவங்க கேட்குற சிம்மாசனம், இது எந்த மாதிரி இருந்தாலும் நம்ம அமைச்சு தரோம். முக்கியமாக சுவாமிக்கு நம்ம கிரீடம் எந்த அளவுகள் இருந்தாலும் நம்ம ஐயாவுடைய சுற்றளவு வலதுலேருந்து இடது காது அளவோ சுற்றளவு சொன்னோம்னா திருப்திகரமாக நம்ம அமைக்கலாம். ஒரு நிமிஷம்.
ஐயா, இப்போ வந்து பாபா சிலைகள் சொல்லிட்டீங்க, இப்போ கணக்கம்பட்டி பற்றி சொன்னீங்க, ஐயாவோட சிலை.
ம், ஆமாங்க, ஆமாங்க.
இது இல்லாமல் வேற என்னென்ன பண்ணுறீங்க?
அதான் ஐயா, இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டில் வழிபடக்கூடிய தெய்வங்களுக்கு உண்டான கேட்கக்கூடிய அளவில் ஒரு பூஜை அறையோ, அவங்க வீட்டில் வழிபடுற முக்கிய, அதாவது பிரதானமாக வழிபடக்கூடிய தெய்வங்களுக்கு திருவாட்சி, சிம்மாசனம், ஆதார பீடம், அபிஷேக பீடம்,
என்ன அடியிலேருந்து என்ன அடி வரைக்கும் பண்ணுறீங்க?
நீங்கள் எந்த சைஸ் சொன்னாலும் நம்ம செய்வாங்க ஐயா. ஆக சிறியதுலேருந்து ஆக பெரியதும் அவங்களோட தேவை என்னன்றது தெரிஞ்சுட்டு நம்ம பதில் கொடுக்குறோங்க ஐயா.
இப்போ ஒருவேளை ஒரு ஆஞ்சநேயர் இது வைக்கணுன்றாங்க விக்கிரகம்.
எல்லா தெய்வங்களுக்கும் உண்டான கவசங்கள், திருவாட்சி, கொடை, நடிகன் வந்து ஸ்தபதிங்க. அதனால் நம்ம அவங்க நிலப்படி வாசக்கால், கொடிமரம், ரதம், நம்ம தங்க விமானம் வரைக்கும் வேலை பார்த்தோம். சிங்கப்பூரில் ஸ்ரீகிருஷ்ணன் டெம்பிள் அப்படின்ற கோயிலுக்கு, வாட்டர்லூ ஸ்ட்ரீட்டில் இருக்கிற கோயிலுக்கு அடியன் 2017 சம்பரோக்ஷணத்துக்கு தங்க விமானம் அடியன் அமைச்சதானுங்க.
இப்போ பாபா சிலை பண்ணுறீங்க, இது இல்லாமல் இப்போ ஒருவேளை இப்போ சிவன் கோயிலுக்கு அந்த கேட்டிங்கன்னா
சிவன் கோயிலுக்கு ஐயாவுக்கு நாகாபரணம், ஐயாவுக்கு உண்டான திருவாட்சி, ஐயாவுக்கு உண்டான தேவைக்கு உண்டான கவசங்களாக இருந்தாலும் நம்ம எல்லாமே திருப்திகரமாக அமைச்சுக்கணும். அதனால தான் சொல்கிறேன், அடியன் ஸ்தபதின்றனால தேவை என்ன கோயில்களுக்கு இருந்தாலும் சரி, வீட்டு மக்களுக்கு இருந்தாலும் சரி, திருப்திகரமாக நம்மளால் செய்து தர முடியும் வேலைப்பாடு முழுவதும்.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் டெலிவரி இருக்கானே?
ஆமாங்க ஐயா, தேவையை அறிஞ்சு அவங்க இப்போ கோயிலுக்காக இருந்தால் நம்ம போய் தானே அளவு எடுக்கணும். அதனால் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அதுவே வெளியூரில் இருக்கிறவங்க மெஷர்மெண்ட்டு கொடுப்பாங்க, அளவுலாம் கொடுத்தாங்கன்னா அது எந்த அளவு தெரிஞ்சு நம்ம பதில் கொடுத்து செய்வோங்க ஐயா. அதே மாதிரி நீங்கள் மெழுகு பிடிச்சி பஞ்சலோக கவசமாக இருந்தாலும் கவசம் செய்வோம். அம்பாளுக்கு பஞ்சலோகத்தில் சிலைகள் செய்கிறோம். உங்களுக்கு தாமிரத்தில் செய்து கவசங்கள் செய்கிறோம். தங்க முலாம் பூசி கொடுக்குறோம். இந்த தான் நம்ம வேலைங்க.
ஒரு சிலர் முருகர் கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த வேல்லாம் கேட்பாங்க, முருகருக்கு வேல்லாம் பண்ணுறது உண்டுங்களா?
அதான் கண்டிப்பாக ஐயா, கண்டிப்பாக ஐயா. வேல் ஆக சிறிய வேல்லேருந்து 5 அடி 6 அடி உயரம் உள்ள வேல்லாம் வந்து நம்ம ஹாலோவாக செய்து கொடுத்துருக்கோம். சுவாமி கையில் கொடுக்க வெளியில் கேட்பாங்க, அது மாதிரிலாம் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம்.
அம்மனை பொறுத்த வரைக்கும் சூளம், சிவனுக்கும் அதே தான்.
ம், ஆமாம்,
அந்த மாதிரி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சூளங்கள் பண்ண
அதான் கண்டிப்பாங்க ஐயா. நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய செய்திருக்கோம். இப்போ முதல் ஆக சிறிய வீட்டில் இருக்கக்கூடிய 3 இன்ச்சிலேருந்து நீங்கள் 30 அடி உயரம் கேட்டாலும் நம்ம அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தேவைப்படுக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம்.
எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி வரைக்கும் செய்றீங்க?
கோயில்களாக இருந்தால் அதிகபட்சம் 5 அடியிலேருந்து 6 அடி வைப்பாங்க ஐயா. பூமிக்குள்ள போகிற கணக்கு போக மிச்ச அடி கணக்கு வச்சு செய்து கொடுப்போங்க ஐயா. இதில் என்னென்னா உங்களுடைய தேவை என்னன்றதை நம்ம சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்து வழக்கமாக செய்கிறோம். வழக்கமாக சூலத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 ஜுவல சுடர் இருக்கும். நம்ம அதில் அம்மன் முகம் வச்ச மாதிரி நம்ம செய்து கொடுத்துருக்கோம். அம்பாலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பில் செய்திருக்கோம். இதே ஐயா நமச்சிவாயத்துக்கு அந்த உடுக்கையோடு செய்து கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தேவையை அறிஞ்சு செய்து கொடுக்கறது வழக்கம்.
ஆனா இப்போ நம்ம கோயில்ல வராகி சிலைலாம் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இதெல்லாம் என்ன அடியிலேருந்து என்ன அடி வரைக்கும் இருக்குண்ணா?
வாராகி அம்பாள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஸ்தபதின்றதுனால வாகை மரத்தில் நம்ம நிறையா செய்கிறோங்க. வாகை மரமானது பார்த்திங்கன்னா நம்ம மினிமம் 6 இன்ச்லேருந்து 5 அடி வரைக்கும் நம்ம மரத்தால் நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். இப்போ இதே சின்ன விக்கிரகமாக இருந்தால் பிராஸில் ஆக சிறியது 2.5 இன்ச்சில் அதிகபட்சம் 6.5 இன்ச்சு வீட்டில் வைக்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம பிராஸில் நம்ம கொடுக்குறோங்க. அதே மாதிரி தேவை இருந்தது பஞ்சலோகத்தில் வேணும் அப்படின்னாங்கன்னா மெழுகு பிடிச்சி நம்ம பஞ்சலோகத்தில் அமைச்சு கொடுக்கறது வழக்கமாக வச்சுருக்கோம்.
ஐயா, இப்போ டிசம்பர் மாசன்றதுனால இந்த ஐயப்ப பக்தர்கள்லாம் ரொம்ப அதிகம்.
ஆமாங்க.
அதை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த ஐயப்பன் சிலையும் செய்யறது உண்டா?
ஆமாங்க. ஐயப்பன் சிலை ஏற்கனவே வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறவங்க 18ஆம் படியோடு அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுவே நீங்கள் உங்களுக்கு சிலை மட்டும்தான் வேணும்னாலும் சிலைகளும் அமைச்சு கொடுத்துருக்கோம். கடையானது பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் அருகில் ஸ்ரீ ராகவேந்திரா சாய் ஸ்டோர்ஸ்ன்றது நம்ம கடையோட பேர். நீங்கள் நம்ம கடை பேர்லேயே சேனலும் உண்டு. நீ ஸ்ரீ ராகவேந்திரா சாய் ஸ்டோர்ஸ் மயிலாப்பூர் போட்டிங்கனாலும் நம்ம கடை சேனல் மூலயமா நீங்கள் நம்ம என்னென்ன வேலை பார்த்துருக்கோன்றதை நீங்கள் யூடியூப் மூலியமாகவே பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கும் மற்ற மற்ற எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அழகிய வேலைப்பாடுடைய கலைநயமான வேலைப்பாடுகள் முழுவதும் அமைக்கலாம். நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் 9840568674. நீங்கள் நம்ம மூலியமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். மெயில் ஐடி srnw@gmail.com. இது நம்மளுடைய மெயில் ஐடிங்க.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா, எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா. ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
சாய் குரு தேவா,
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குரு தேவா.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
சாய் குரு தேவா,
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குரு தேவா.
சாவடி மாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாய சாயி குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாய சாயி குருதேவா.
உன்னை சந்ததம் வந்தனம் செய்து வணங்குவோம் சாய் குருதேவா, சாய் குருதேவா.
எங்கள் சாயி குருதேவா.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாயி குருதேவா.
எங்கள் சிந்தை கூலிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாயி குருதேவா.
அண்டி எனும் பெரும் பாத்திரம் ஒன்றை அடுப்பினில் ஏற்றி வைத்தாய். அதிலே அளவாய் கேழ்வரகு மாவு அள்ளியே போட்டு வைத்தாய். அண்டி எனும் பெரும் பாத்திரம் ஒன்றை அடுப்பினில் ஏற்றி வைத்தாய். அதிலே அளவாய் கேழ்வரகு மாவு அள்ளியே போட்டு வைத்தாய். கிண்டிய பண்டத்தை கிளறி கொஞ்சம் தானே ருசி பார்த்தாய். கிண்டிய பண்டத்தை கிளறி கொஞ்சம் தானே ருசி பார்த்தாய். கேட்டவர்க்கெல்லாம் அள்ளி அள்ளி தந்து உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய். சாய் உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய்.
சாயி உள்ளம் எல்லாம் மகிழ்ந்தாய்.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாயி குருதேவா.
எங்கள் சிந்தை கூலிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாயி குருதேவா.
அம்பே போஹாரேனும் அரிசி சாதத்தை பருப்புடன் நீ கலந்தாய். அளவாய் காய்கறி அத்தனையும் போட்டு அன்னமே நீ சமைத்தாய். அம்பே போஹாரேனும் அரிசி சாதத்தை பருப்புடன் நீ கலந்தாய். அளவாய் காய்கறி அத்தனையும் போட்டு அன்னமே நீ சமைத்தாய்.